வருகிற ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி மதச்சார்பின்மை காப்போம் முழங்குகிற பேரணி ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடைபெற உள்ளது மதச்சார்பின்மைக்கு பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடுகளுடன் முதன்மையானது மதச்சார்பின்மை செக்குலரிசம் பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளில் இருந்து திட்டமிட்டு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது அதிலே ஒன்றுதான் வக்கு திருத்த சட்டம் என்பதாகும் இது முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானது என்பதை விட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதுதான் உள்ளீடான பொருளாகும் ஆகவே மதச்சார்பின்மையை காப்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் அறைகூவல் விடுக்கிறது மதம் மக்களுக்கானது அரசுக்கானது அல்ல என்று அழுத்தமாக பதிவு செய்யக்கூடிய ஒரு பேரணி திருச்சிராப்பள்ளியில் ஜூன் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது இன்னும் ஒரு வார கால இடைவெளியே உள்ளது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி ஜனநாயகத்தின் மீதும் மதச்சார்பின்மையின் மீதும் நம்பிக்கையுள்ள அனைவரும் பங்கேற்க வேண்டிய ஒரு மகத்தான மக்கள் களம் அதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன் சார் முருகன் மாநாடு வந்து இப்ப வந்து நடத்துவேன்னு சொல்லி இந்து சொல்லியிருக்காங்க பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு இதை உங்க தரப்புல இருந்து எப்படி பாக்குறீங்க பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்திற்கு மாநிலம் வெவ்வேறு வடிவங்களை கையிலெடுக்கிறது வடக்கு ராமர் கிருஷ்ணர் என்கிற அவதாரம் மேற்கு வங்கத்திலே துர்கா காளி என்கிற அவதாரம் இன்னும் மத்திய இந்திய பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி என்ற பெயரில் விநாயகர் அவதாரம் தமிழ்நாட்டில் முருகர் அவதாரம் இருக்கிறார்கள் வட இந்திய மாநிலங்களில் அல்லது பிற மாநிலங்களில் மதவாத மாய்மால அரசியலுக்கு மக்களை பலி கொடுத்ததைப் போல தமிழ்நாட்டில் முருகனின் பெயரால் அவர்கள் அரங்கேற்ற விரும்புகிற மதவாத மாய்மாட அரசியல் ஈடுபடாது தமிழ்நாட்டு மக்களும் ஏமாற மாட்டார்கள் தமிழ் மக்களின் ஆதி கடவுள் முருகனும் ஏமாற மாட்டார் ஆகவே இங்கு அவர்களின் ஜம்பம் பலிக்காது என்பதை மறுபடியும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் உங்க பேரணிக்கு வந்து மற்ற கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்துருந்தீங்களா ஏன்னா ஏற்கனவே வந்து பாமக வந்து உங்களுக்கு அழைப்புகள் கொடுத்தாங்க அவங்க நடத்துவது மாடல் வந்து இது போல நீங்க இந்த செய்தி பாமக எங்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை ஒரு இடத்திலே ஒரு பெற்றோர் பங்கிலே ஒரு பாமக தம்பி எங்களை பார்த்தார் மரியாதை நிமித்தம் எங்களிடத்திலே ஒப்படைத்தார் அவ்வளவுதான் அது பாமக விடுத்த அழைப்பு அல்ல மீண்டும் மீண்டும் தவறாக உடல்நிலை பதிவாகிறது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பாராட்டி முதல்ல இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் வந்து அதுக்கு ஒரு பேரணி நடத்தி பாராட்டுகளா எடுத்தாரு ஊரல் நடத்தி ஆனா தமிழிசை சவுந்தரன் சொல்றாங்க திமுக மாநாட்டில் அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றல சாப்பரிசி சிந்தூர் பாராட்டி அப்படின்றாங்க இது வெளிப்படையாக பாராட்டி இருக்கிறார் ஆதரித்திருக்கிறார் அதற்காக அவரே ஒரு யாத்திரையும் பேரணியும் நடத்தி இருக்கிறார் அதன் பிறகும் அதில் அரசியல் முன்நோக்கத்தோடு விமர்சனங்களை முன்வைப்பது வியப்பாக இருக்கிறோம் சார் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டம் முன்வைச்சிருக்காரு மகாராஷ்டிராவில நடந்தது வந்து ஒரு மேட்ச் ஃபிச்சிங் தேர்தல் பைகின் அடிகாரிலேயும் தான் வரும் தமிழ்நாட்டிலே இது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க சார் அதை எப்படி சார் ராகுல் காந்தி அவர்களின் கணிப்பு சரியானது பாரதிய ஜனதா இவிஎம் என்ற வாக்குப்பதிவு எந்திரங்களை வைத்துக்கொண்டு இங்கே சூதாட்டம் ஆடுகிறது அதனை இப்போது மக்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள் ராகுல் காந்தியும் அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார் வாக்குப்பதிவு எந்திர முறையை எதிர்த்து இந்திய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் போராட வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் கணிந்து வருவதாக நான் பார்க்கிறேன் தென்னிந்திய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுபோன்ற நச்சு விளையாட்டை பாஜக நடத்த வாய்ப்பில்லை அவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள் வட இந்திய மாநிலங்களில் பீகார் போன்ற மாநிலங்களில் அவர்களுக்கு மிக இலகுவாக வாய்ப்புகள் அமையலாம் தமிழ்நாட்டில் அப்படி செய்ய வாய்ப்பு இல்லை ஆனாலும் ராகுல் காந்தி எச்சரிக்கை இருக்கிறார் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறோம் தலைவர் என்கிற முறையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் குறிப்பா தென் மாநிலங்கள தென் மாவட்டங்களை மட்டுமே பாஜக வந்து குறி வச்சிருக்காங்க முருகன் மாநாடு அமித்ஷா இப்படி தென் மாவட்டங்களை மட்டும் பாஜக குறிவைக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்களா அவங்க பகுதி பகுதியாக மாநிலங்களில் தம்முடைய செல்வாக்கை நாட்ட அரசியல் உத்திகளை வகுத்து செயல்பட்டு வருகிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்தையும் அப்படித்தான் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் அவர்கள் களமாக மாற்றுவதில்லை படிப்படியாக பகுதி பகுதியாக இதுபோல காய்களை நகர்த்துவது அவர்களின் வாடிக்கை ஆரம்பத்திலிருந்து தென் மாவட்டங்களை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் சொன்னார் தமிழிசை போன்றவர்களை எல்லாம் மிக முக்கியமான பொறுப்புகளில் அமரவிட்டார்கள் பிறகு மேற்கு மாவட்டங்களை பிரிவைத்து காய்களை நகர்த்தினார்கள் அதன் தான் அண்ணாமலை எல்முருகன் போன்றவர்களை உயர்த்தி பிடித்தார்கள் இப்போது மீண்டும் நயனார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக்கி மதுரையை மையமாக கொண்டு தென் மாவட்டங்களில் மத நம்பிக்கை உள்ள மக்களை கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களை ஏய்த்து அவர்களை தங்கள் பக்கம் முயற்சிக்கிறார்கள் நடந்து வருகிற முயற்சி அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறவில்லை இனி வருங்காலம் எப்படி அமையும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் சார் இந்த வாட்டி அமித்ஷாவோட வருகையில இரு கூட்டணிகள் வந்து இறுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க சார் அப்படி பாஜக கூட்டணிகளுக்கு போறக்கூடிய கட்சிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி சார் இதுவரையில் கூட்டணியில் இருந்த கட்சிகளைத்தான் பாஜக மெல்ல மெல்ல அழித்து வந்திருக்கிறது அவர்களின் இருப்பே தெரியாத அளவுக்கு அவர்களை சிதைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலும் பாஜகவோடு கூட்டணி சேர்க்கிற கட்சிகள் இதனை படிப்படையாக எடுத்துக்கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் குறிப்பாக அதிமுக பாஜகவுக்கு என்று தனி வாக்கு வங்கி கிடையாது இன்னும் அவர்களால் அதை உருவாக்க முடியவில்லை அதிமுக தோல் மீது சவாரி செய்கிறார்கள் அவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொண்டு அது எங்கள் வாக்குகள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுக தம் வாக்கு வங்கியை பறி போகிறது பாஜகவிடம் அப்படி பாஜகவிடம் பறிகொடுக்க போகிற இந்த வாக்கு வங்கியால் அதிமுக பலகினப்படும் பாஜக வாய்ப்பு இருக்கிறது பாஜக வலுப்பெறுவதால் முதலில் பாதிப்பு அதிமுகவுக்கு தான் என்பதை அதிமுக உணர வேண்டும்